PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் மொத்தம் பார்த்திங்கன்னா 6 ஏக்கர் 60 சென்ட் நிலம் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா செம்மண் வண்டல் மண் கலந்த நிலம். நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸ்லேருந்து 100 அடி மண் பாதையில் செல்ல வேண்டும். மண் பாதை பார்த்திங்கன்னா அவங்களே சொந்தமாக போட்டிருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்களோட நிலத்துக்கு அவங்களே பாதை போட்டிருக்காங்க, அவங்க சொந்த பாதை தான் அது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எறையூரில் இருக்குது. மாவட்டம் பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் ஏறையூர் கிராமத்தில் இருக்குது. இந்த நிலத்துக்கு அருகாமையில் பார்த்திங்கன்னா காலேஜும் இருக்குது. பாதை நல்ல வசதியுள்ள பாதை தான். நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு ஒன்று இருக்குது, போர் ஒன்று இருக்குது, சர்வீஸ் இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல நிலம். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சள் வச்சுருக்காங்க. இந்த நிலம் பிடிச்சவங்க பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த நிலத்தோட விவரம் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.